Hi, welcome to Indhu kitchen vlogs. இன்றைக்கி வந்து பச்சை சுண்டைக்காய் தொகையல். இது 100 கிராம் அளவுக்கு சுண்டைக்காய். இதை வச்சு நம்ம வந்து ஒரு டேஸ்டியான தொகையல் பண்ணலாம். அதை எப்படி பண்ணுறதுன்னு வாங்க இப்படி பார்க்கலாம். சுண்டைக்காய், கருவேப்பிலை ஒரு கொத்து, தேங்காய்,
வெங்காயம், பூண்டு, புளி, அப்புறம் கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு டேபிள் ஸ்பூன், காஞ்ச மிளகா, அப்புறம் பெருங்காயம். இவ்வளோ தான். இதை வச்சு நம்ம வந்து இப்போ சுண்டைக்காய் தொகையல் பண்ண போகிறோம். இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். சுண்டைக்காயெல்லாம் தட்டிக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். உளுந்து, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா. கட் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, வயிறு தொந்தரவு இருக்கிறவங்களுக்கெல்லாம் செரிமான சக்தி, அஜீரணத்தை போக்கி செரிமான சக்தியை இம்ப்ரூவ் பண்ணி பசியை தூண்டிவிடும். ஒரு நல்ல ஹெல்த்தியான ஒரு அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறது. ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் டேஸ்ட்டாக வேறு இருக்கும். நான் பச்சை சுண்டைக்காய் கூட்டு, பச்சடி எல்லாமே பண்ணலாம். நம்ம இப்போ இன்றைக்கி வந்து இதில் தொகையை கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு 4 பூண்டு, 2 வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா செவக்க வறுத்த பிறகு நம்ம வந்து தேங்காயை சேர்த்துக்கலாம். உளுந்தும் கடலைப்பருப்பும் நல்லா செவக்க வறுத்த பிறகு நம்ம இதை எடுத்துக்கலாம். இதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். 2 டீஸ்பூன் ஊற்றி சேர்த்துக்கலாம். வெந்து வரணும். அப்போ தான் வந்து அது பச்சை வாடை இல்லாமல் இருக்கணும். அது தகுந்த மாதிரி நம்ம வேக vlogs. இன்றைக்கி வந்து நம்ம சுண்டைக்காயை வச்சு சூப்பராக ஒரு தொகையல் பண்ணியிருக்கோம். இது சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, இடியாப்பத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இதை வந்து செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்லாம் போடுங்க. இது வந்து ஹெல்த்தியான ஒரு தொகையல். இது அஜீரணம், அதுக்கப்புறம் ப்ளோட்டிங் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் இதை சாப்பிட்டா நல்லா செரிமான சக்தியை இம்ப்ரூவ் பண்ணி கேஸ்ட்ரிக் ட்ரபுள் எல்லாம் ரிமூவ் பண்ணும். கட் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணி பசியை தூண்டிவிடும். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்லாம் போடுங்க. Thank you all. So சாதாரணமாக சுண்டைக்காய் யாரும் சாப்பிட மாட்டாங்க. பட் இந்த மாதிரி தொகையெல்லாம் அரைச்சி கொடுத்தா சாப்பிட்ருவாங்க. ஏன்னா அது டேஸ்ட்டாக தான் இருக்கும். Thank you all, bye.
தொகையல், கோவக்காய் மசாலா, இந்த காம்பினேஷன் உங்களுக்கு பிடிக்குமா? இன்றைக்கி எங்கள் வீட்டில் இன்றைக்கி லஞ்சு இதுதான். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். Thank you all.